அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரமாதம் நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அஹ் நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஆர்த்தி எடுக்க வச்சது வந்து அஹ் நம்ம மயில் தாங்க. உண்மையிலே நம்ம மயில் நடிப்பு வந்து பிரமாதமா இருக்குங்க. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ் பொண்ணு ஊர்வலம் அழைச்சி அப்படி கல்யாண மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து அந்த மகேஷ் வந்து நம்ம ரேவதி பக்கத்துல நிக்கிறான். அப்படி பார்த்தா இவனுக்கெல்லாம் யார் ஆர்த்தி எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா அந்த மகேஷை வந்து அப்படி நைசாங்கனிக்கு இழுத்துட்டு கார்த்திகை வந்து நம்ம ரேவதி பக்கத்துல நிப்பாட்டிட்டாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கும் கார்த்திக்கும் ஆர்த்தி எடுக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு மகேஷ் அங்க தள்ளி நிக்கிறான், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஆர்த்தி எடுக்காங்க, எப்பா நம்ம நினைச்சது நடந்துகிட்டே இருக்கு, எப்படியாவது கார்த்திகே தான் நம்ம மக ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு விளக்க கொடுத்து நம்ம ரேவதி கையில கொடுத்து இந்த விளக்க அணையாம உள்ள கொண்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அஹ் நம்ம ரேவதி வந்து அந்த விளக்க கையில வாங்கிட்டு அப்படியே நடந்து வராங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா படி ஏறும்போது அவங்க கால் வந்து ஸ்லிப் ஆகி அந்த விளக்க கீழே போட பார்த்தாங்க. அப்பமும் அஹ் நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை பிடிச்சு அந்த விளக்கையும் கீழே உழ உழாம அப்படி பாத்துக்கிட்டாரு. அதையும் சாமுண்டீஸ்வரி பாத்துக்கிட்டு அஹ் பரவாயில்ல விளக்க கீழே விழாம பாத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகை வந்து அப்படியே ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சந்திராவும் சிவனாண்டியும் எப்படியாவது ரேவதி கழுத்துல மகேஷை தான் தாலி கட்ட வைக்கணும், அப்பதான் அந்த சாமுண்டீஸ்வரியை வந்து பழி வாங்க முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது எதுவுமே நடக்காது. ஏன்னா நம்ம கார்த்திக்கும் அதை வந்து நடக்க விட மாட்டாரு. ஏன்னா பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. லாஸ்ட்ல ரேவதி கழுத்துல எப்படினாலும் நம்ம கார்த்திக் தான் தாலி கட்ட போறாரு. அதை வந்து எல்லாரும் பாப்பீங்க, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.